ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் பாக்ஸ் இருக்கு இல்லையா, ஒரு ஃபேமிலியில 35 to 40 container இருக்குதுன்னா ஒரு 2 ரெஃப்ரிஜரேட்டர் பாக்ஸ் மட்டும் வச்சுக்கோங்க. அதுல இருந்தா நீங்க 5 லேயர் மாடல் கூட இதுல நீங்க வந்துட்டு பண்ணிடலாம். எப்படின்னா, ஒரு மரம், இதுல ரூட் சிஸ்டம்லாம் கவனிச்சிங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். மரமா இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டை நம்ம வைக்கணும் ஃபர்ஸ்ட். ஆனா முத முத வைக்கும்போது மரம் வளர்ற வரைக்கும் டைம் வேணும்ல. அப்ப இந்த மரம் எதா இருக்கலாம்னா கருவேப்பிலை மரம், முருங்கை மரம், அகத்தி மரம், இந்த மாதிரி இருக்கக்கூடியதை இந்த ரெஃப்ரிஜிரேட்டர் பாக்ஸ்ல நம்ம நடவு பண்ணிக்கலாம். இப்போ வந்து முருங்கைனா ஒரு குச்சியை வைங்க, குச்சியை நட்டு வச்சீங்கன்னா சீக்கிரம் ஒரு முருங்கை குச்சி நட்டீங்கன்னா, சோ அதை நட்டுட்டு இது முதல் லெவல். ரெண்டாவது லெவல் என்னன்னா கொடி ரகம். ஒரு பாவக்காவோ ஏதோ ஒண்ணு இங்க நட்டீங்கன்னா அதோட வேர்கள் இப்படிதான் இருக்கும். இப்போ இதுல ஏறி படரும், புரியுதுங்களா? சோ இது ரெண்டாவது லேயர், ஒரு மர வகை, ஒரு கொடி ரகம். அதுக்கப்புறமா ஹிப் இந்த அளவு இந்த மட்டத்துல வரக்கூடிய செடி ரகங்கள், கத்தரி, மிளகாய், அந்த மாதிரி செடி ரகங்களை வந்து நடவு பண்ணிக்கலாம். சரிங்களா? மூணாவது ஸ்டேஜா 3 லேயரா. அடுத்து என்ன பண்ணலாம்னா இந்த தரை மட்டத்தில் வளரக்கூடிய கீரை வகைகள், புதினா, கொத்தமல்லி, இந்த மாதிரி ரகங்கள்லாம் வளர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பூமிக்கு அடியில் வளரக்கூடிய கிழங்கு வகைகள் அவங்கள நட்டுக்கலாம். ஸோ 5 லேயர் இதுல வந்துருச்சா? ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் பாக்ஸ் இருந்தா எல்லாத்தையும் ஒரே இதுல நம்மளால வைக்க முடியும். இதுல ஏன் இப்படி அடுக்கடுக்கா தான் வைக்கணுமானா கிடையாது. இந்த தரை மட்டத்துல வளரக்கூடியது பாத்தீங்கன்னா எந்த செடி பக்கத்துல எல்லாம் கேப் கிடைக்குதோ அங்கேயெல்லாம் நீங்க நட்டுறலாம். இப்படி நடுறது மூலியமாக மல்ச்சிங், லைவ் மல்ச்சிங் ஆயிடும், உயிர் மூடாக்காக இருக்கும் அந்த தரை மட்டத்துல வளரக்கூடிய செடிகள். சரிங்களா? ஹோம் கார்டன்ல 5 layer at home garden, home கார்டன்ல 5 லேயர். இப்போ வந்து இப்போ ஃபர்ஸ்ட் டைம் இந்த மரம் வளர லேட் ஆகும்ல, அப்ப கொடி என்ன பண்ண முடியும்? கொடி சுத்தி வளர்றதுக்கு வேணும்ல, கொடி வந்துரும். அந்த டயத்துல என்ன பண்றீங்கன்னா இந்த இடத்துல ஒரு மருதாணி குச்சியை வெட்டியோ இல்ல ஒரு வேப்பம் குச்சியோ ஏதோ கிளைகள் இருக்கக்கூடிய மரக்கிளைகளை கொஞ்சம் வெட்டி இதுக்குள்ள என்ன பண்ணணும், சொருகி வச்சிடணும். அப்போ ஃபர்ஸ்ட் சீசன் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கொடி அந்த குச்சியில படர்ந்துக்கும். அடுத்த சீசன் நீங்க வைக்கும் போது என்ன பண்ணலாம்னா, இந்த டைம் வந்து ஒரு பாவக்காய் கொடி வச்சிருக்கிறீங்கன்னா அடுத்த டைம் வேற ஒரு பீர்க்கங்கொடியோ இல்லை பொரியல் தட்டை கொடிகளையோ அப்படி நீங்க வச்சு விடலாம். So that is called crop rotation. Yes, பயிர் சுழற்சி. ஸோ அந்த மாதிரி ஆமா வச்சுக்கலாம்.
இதுல வந்து சோளம் அந்த மாதிரி கூட நடலாமா? அதுலயும் கூட அது வந்துக்கும் இல்லைங்களா?
ஸோ படர்ந்து மேல போய்க்கும். ஏன்னா சோளம் நம்ம பெருசா பயன்படுத்த முடியாது, இதுனா பர்மனண்டா இருக்கும்.